ஹாய், ஃபைவ் ஸ்டார்லேருந்து பேசுகிறேம்மா. இன்றைக்கி க்ரோசரிஸ் வாங்க போனேன். 8,000 சில்லற ஆயிடுச்சு. என்னன்னு பார்க்குறீங்களா? விலைவாசி அதிகமாயிட்டே போகுது. எப்படி குடும்பத்தை சமாளிக்கிறதுன்னு தெரியல. 6,000 ரூபாய்க்கு வாங்கின பொருள் இப்போ 8,000. இதயம் நல்லெண்ணெயே ஒரு லிட்ரு 480 இருந்து இப்போ 503 ஆயிடுச்சு. அதை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வாங்கின்னு வந்தது டயபெட்டிக் ப்ளஸ்ஸு, பிஸ்கட் பாக்கெட்டு, நல்லெண்ணெய், லவங்கம், அடுத்தது ஜிஆர்பி நெய் எங்கள் பேரனுக்கு. இது வந்து அப்பளம் பொரிக்க பாருங்கள், கோல்கெட்டு. அடுத்து மேலே பாருங்கள், க்ளீனிங் பண்ணுறதுக்கு கருப்பு பெனாயில் வந்து பாத்ரூமுக்கு, ஹார்பிக்கு டாய்லெட்டுக்கு, லைசால் வந்து ஃப்ளோருக்கு, மீரா வந்து ஹேருக்கு, ஹமாமு, பார் சோப்பு, ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து பன்னு வாங்கிக்கிட்டு நவதானியமும் சிப்ஸும் வாங்கின்னு வந்தேன். கீழே பாருங்கள், வெர்மிசிலி பாக்கெட்டு, பொட்டுக்கடலை, நாகா ரவை, உதயம் உளுந்து நல்லா இருக்குங்க. உதயம் அழகாக இருக்குது. மாட்டாட்டம் மாவு அப்படி சும்மா செம்மையாக உற்பத்தி ஆகுது. அடுத்தது கோதுமை மாவு, ப்ளீச்சிங் பவுட்ரு, இந்த டிச்சுக்கெல்லாம் போடுற ப்ளீச்சிங் பவுட்ரு. கீழே வாஷிங் சோடா இருக்குது. அது வந்து ஒரு பாத்ரூமுக்கு ஒரு ஒரு தடவை போட்டு கழுவுவேன். இந்த பாக்ஸ் வாங்கின்னு வந்தேன். அடுத்தது டீ தூள் பாருங்கள், தாஜ் 20 வருஷமாக நான் அதே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்தது சக்கரா கோல்டில் அந்த 5 மெடிசன்ஸு நேச்சுரல் இது. மாதத்தில் ஒரு 4 நாளில் வந்து நர்சஸ் காஃபி எனக்கு ஞாபகம் எடுத்துக்கும். எங்கள் வீட்டில் பிஃபோர் மேரேஜ் அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது சாமிக்கு உள்ள வெளியே வந்து விநாயகருக்கு உள்ளார சாமி பூஜைக்கு. அடுத்தது பூண்டு. இவ்வளோ தாங்க வாங்கின்னு வந்தோம். அரிசி கூட வாங்கலை. 8,000 சில்லற. எப்படி விலைவாசி அப்படி சும்மா இது டெம்பரேச்சர் மாதிரி ஏறுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் பிற்காலத்தில் எப்படி விலைவாசி ஏறணும்னு தெரியல. நன்றி, வணக்கம்.